உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? அனைத்து ராசிகளின் சிகரம்தான் மகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாதை வித்தையை தெரிந்தவர்கள் தான் மகர ராசியை சார்ந்தவர்கள். உழைப்பிற்கு அஞ்சாத இவர்கள் எதையும் அடக்கத்துடன் சாதனை செய்யும் திறன் படைத்தவர்கள். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த மகர ராசிக்காரர்கள், இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்ன? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் மகர ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த பிப்ரவரி மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. ஒன்று சூரியனுக்கு உரியது, 2 பெயர்ச்சிகள் புதனுக்கு உரியது, குரு வக்கர நிவர்த்தி, செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆக மொத்தம் 5 பயிற்சிகள் இந்த பிப்ரவரி மாதத்திலே நடந்து அதனுடைய நல்லது கெட்டது எல்லாம் இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, மகர ராசிக்காரர்களே, நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை மட்டும் நம்புபவர்கள். இந்த மாதம் பணத்தேவை அதிகரிக்கும். ராசிநாதன் சனி சஞ்சாரத்தால் இடமாற்றம் ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். வாகன யோகம் கிடைக்கும். எதிலும் கையெழுத்து போடுவதாய் இருந்தால் கவனம் தேவை. எழுத்து வகையிலே எதிலும் சிக்காமல் கவனமாய் இருப்பது நல்லது. தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறார்.
கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுடன் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையிலே அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டியது இருக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாய் பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களிலே கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பு ஆலோசனை செய்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். தோழிகளுடன் சுமூகமாய் பேசி பழகுவது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினர் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண வரத்து திருப்திகரமாய் இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார். அவர்கள் மூலம் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. காரிய வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகப்படும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாய் நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே வேகம் காணப்படும். சக மாணவர்களும் சுமூகமாய் அனுசரித்து போவது நல்லது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எதிலும் எச்சரிக்கையாய் செயல்படுவது நல்லது. காரிய தடை தாமதம் ஏற்படலாம். மனோ தைரியம் கூடும். எதிலும் மந்தமான சூழ்நிலை உருவாகும். ஆனால் கடும் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடிந்து மனக்குழப்பம் நீங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் வராமல் நின்ற பணம் வந்து சேரும். இந்த பிப்ரவரி மாதத்திலே பயணங்கள் சாதகமான பலனை தரும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் சென்றாலும் மனம் திருப்தி அளிக்காத நிலை காணப்படும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் முழு கவனம் செலுத்துவீர்கள். அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் புதிய நபர்களின் அறிமுகம் நன்மை தரலாம். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயக பெருமானை தீபமேற்றி வழிபட காரிய வெற்றி உண்டாகும். குடும்ப கவலைகள் தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 13, 16. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 6, 7, 8 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 8, 4, 1 ஆகும். இதுவரையில் கணித்த பலன்கள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.